குருஜியை நாடி வந்தால், அந்த அம்மாவை நாடி வந்தால் நம்மளுக்கு வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி வளர்ச்சி ஆகுங்க.
ஆக்சுவலாக நான் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுவேன். பட் ரியல் எஸ்டேட்ல ஒரு ஒரு ரூபா வாங்கி என் பாக்கெட்டில் வச்சதே கிடையாது. என்னமோ தெரியல, சாமி கொடுத்தாரு சின்னதாக, அது அதையும் காட்டிருந்தேன். இதோ பாருங்க, இதான் இதை ஒரு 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 அஞ்சு டைம் வச்சுட்டு போயிருப்பேன் பிஸ்னஸுக்கு. ஒரு எண்பத்தஞ்சாயிரம் பணம் சம்பாதிச்சிட்டேன்.
கோயில் நீ எந்த மாரி கோயில் போனா கூட உடனே உங்க பிரச்சனை எல்லாம் தீரவே தீராது. போனதுக்கு ஏதோ ஒரு சின்ன எஃபெக்ட் இருக்கும். உடனே இவரை பார்த்து நடக்கிற எந்த பிரச்சனை தீர்ற மாதிரி எங்கேயும் நடக்காதுமா. எல்லாம் அனுபவிச்சு நான் சொல்றேன்.
இப்போ போகிறது காசு செலவாகும், அப்பயும் செலவாகுது எனக்கு பஸ் பேர். நான் ஒரே டைம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர கிடையாது. அன்னைக்கு நைட்டு சாமி கனவுல வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறாரு,
மண் ரோடு தான் போட்டு நாங்கள் சொந்த காசு போட்டு ஃபாரஸ்ட்டில் ரோடு விட மாட்டேன்ட்டாங்க. ஐயா குருஜிக்கிட்ட வந்ததுலேருந்து எங்களுக்கு தீர்வு கிடச்சி நல்ல வழி ரோடு வந்துருச்சு.
இந்த மாதிரி நல்லதை சொல்லி கொடுக்கறது, யாரோ சொல்லி கொடுக்க என்ன போனோமோ அதை சொல்லி கொடுத்துருவாங்க. கூட்டத்தை இதெல்லாம் கூட்டம் அவர் கூட கூப்பிடல, தானாக வந்த கூட்டம் தான் இதெல்லாம். எதுக்காகனா அவருடைய உண்மைக்கும் அவர் செய்கிற நன்மைக்கும் தான் இது மாதிரி மக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் பல பல விதமாக தெய்வங்களை அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணி கொடுக்குறாரு. இது மாதிரி மூலிகை பேரெல்லாம் சொல்லி கூட எல்லாரும் யாருன்னா சொல்லியிருப்பாங்க அந்த பேர். அந்த காலத்தில் இருந்த சித்தருங்களாம் கூட இது மேலே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவங்களும் ரகசியமாக தான் வச்சுன்ட்டு போனாங்க. ஏன்னா அவங்க பாதுகாத்துக்கிட்டு அது மக்களுங்க ஏதாவது தவறான வழியில் பயன்படுத்த போகிறாங்கன்னு அந்த காலத்தில் அப்படி இருந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், இவர் உருவான காலத்தில் இருந்த சுமார் இருபது வருஷமாக இது போல் ஜனங்களுக்கு எல்லாமே தெரியணும், எல்லா மூலிகை பற்றியும் தெரியணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டம் போகணும், உடம்பு நல்லா இருக்கணும்னு தினம் தினம் அவர் ஜனங்களை வர வச்சு இந்த அம்மா அன்னைக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு மற்ற நாள்லேயும் வர வச்சு எல்லாம் நல்லது தான் செய்து கொடுக்குறாரு. இது போல் யாருமே செய்ய மாட்டாங்க. நீங்கள்லாம் பணக்கார ஆகணும்னு கூட பணம் பற்றி எப்படிலாம் நீங்கள் பணம் வீட்டில் தங்கணுன்றதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. வைத்தியம் பார்த்து யாருன்னா வைத்தியம் ஃப்ரீயாக கூட பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வரீங்களா பஸ் செலவு பண்ணிங்கன்னா அதுதான். இங்கே வந்து என்ன செலவும் நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. அவர் நம்ம சொல்கிறத கேட்குறீங்களோ இல்லையா, திருடின்னு போனால் எப்படி நம்ம அது மாதிரி திருடிக்கணும் அந்த வார்த்தைங்களெல்லாம், அப்போ தான் மனசில் நிற்கும். அந்த வார்த்தையில திருடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பசங்க நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒருத்தர் சொல்கிறதெல்லாம் அவர் யாகத்தில் சொல்லி பண்ணுறாரு பாருங்க. இது மாதிரி யார் கேட்டு எங்கன்னா சொல்லியிருப்பாங்களா? எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க, சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. அப்படியே அந்த ரகசியத்தெல்லாம் அப்படியே அப்படியே வச்சுக்குவாங்க. நீங்கள் எல்லாம் மக்கள் நல்லா இருக்கணும் தான் இது போல் தினமும் தான் வராங்க கூட்டங்கள்லாம். ஒவ்வொருவருக்கும் இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமிக்கு ச விதவிதமாக சொல்லி கொடுத்துனே தான் இருக்கார். அவருக்கு இன்னும் திருப்தி அடையல, இன்னும் ஜனங்க நல்லா சொல்லிக்கிட்டே இருக்கணும் தான்ற மாதிரி. நீங்கள் கேட்குறதெல்லாம் உண்மைதான், இங்கே எதுவுமே பொய் கிடையாது, மறைக்கிறது கிடையாது. சாமிலாம் அவங்களுக்கு இது எப்படி வர வச்சாரு பார்த்தீங்களா? ஒரு ஒருத்தருக்கும் அதுமாரி சாமி வர்றது கொடுத்து வைக்கணும். ஒரு காசு செலவில்லாமல் எல்லாருக்கும் அதுவும் ஃப்ரீயாக செய்து கொடுக்குறாரு. அவர் என்னென்னலாம் ஜனங்களுக்கு செய்யணும், ஃப்ரீயாக அவங்க நல்லா இருக்கிறதுக்கு எப்படிலாம் செய்யணுன்றது நினைக்கிறாரோ அதெல்லாமே செய்து கொடுத்துட்றாரு.
என் பையன் இறந்து ஒரு மூணு மாதம் ஆச்சு.
ஊரை விட்டே போயிடலாம்னு முடிவு பண்ணேன். சரி, இவர் பார்த்த பாடு முகத்தை பார்த்து பார்த்து சரி இவர் விட்டு போய் தான் வருவோம், சரி ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்தேன். திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வடை பார்க்க உட்காந்தாரு. சாமி இதுமாரி ஒன்றும் புரியல, என்னால் கடன் கொஞ்சம் அதிகமாகி போச்சு, சரி நான் எங்கன்னா போகிறேன் அப்படின்னேன். ஏழரை சனி ஆரம்பமாயிடுச்சுன்னேன். அதெல்லாம் சொல்லாத அப்படின்னாப்புல. சரின்னு சொல்லிட்டு பேசி ஆறுதல் சொல்லி அமுச்சிட்டார். ஃபஸ்ட்டு இந்தமாரி தீட்சை கொடுக்குறேன், ரெண்டாவது வான்னு சொல்லிட்டு டேட்டு சொல்லி அமுச்சிட்டாரு. ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டு கலெக்டர் ஆஃபீஸாண்ட மண்டபத்தில் வச்சார். தீட்சை கொடுத்தா விநாயகர் தீட்சை எடுத்தேன். எடுத்த பிறகு நானும் ஊரை விட்டு போனேன், ஓடியாந்த இவர் சொன்னபடியே ஓடியான்ட்டேன். ஆனால் ஆண்ட முனியத்தில் இன்றைக்கி எந்த குறையுமே இல்லை. இவர் நினச்சி தான் நான் பண்ணுறேன், சாமி கூட நினைக்கல. நீ நான் சொல்கிறது பூரா உண்மை தான். நான் மைக்கெல்லாம் பிடிச்சி பேசுறது கிடையாது. பதினஞ்சு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வயசுலேருந்து நாடகம் ஆடிக்கிறேன். ஆனால் மைக் பிடிக்கல இது வரைக்கும். ஆனால் இவர் நான் அன்றைக்கி பார்த்தே முதல் கடவுள்னு தான் நினச்சேன். இவர் வணங்கிட்டு போனானே என்ன பார்க்கல. இப்போ வரேன் அப்பப்போ இவர் பார்க்குறேன், பேசலாம்னு நினைக்கிறேன், இவரால் பேச முடியல. அப்புறம் பேசலாம்னு நினைக்கிறார். இப்போ உள்ளே போகலான்னு போனேன், ஐநூறுரூவா பேஜர்னாங்க. அதனால் முடியல. சரி வெளியே வந்தால் பார்க்கணும்னு அங்கேயே தான் உட்காந்துங்கிறேன் அப்படின்னா இது பொய்யா பேசலை, எல்லாரும் கற்பனை பண்ணி பேசுகிறாங்களாம் கிடையாது. எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. இவர் ஆயிரம் ஐநூறு இது வரைக்கும் நூறு ஐம்பது கூட கொடுத்தது கிடையாது. வருவேன், பார்ப்பேன், காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுவேன், வேறு எதுவுமே கிடையாது, எதுவுமே பேசுறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி ஆண்ட முன்னியத்தில் எல்லாத்தையும் கடனை அடிச்சாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு புள்ள இறந்துட்டானா, ரெண்டாவது புள்ள ஒரு புள்ளக்கிறான், பிஎஸ்சி நர்சிங் முடிச்சு நீ வெளிநாட்டு அமுச்சிட்டேன். அதுக்கு தான் அந்த சாமி பார்க்கலாம் நான் வந்த உண்மையாகவே. மற்றபடியா இவர் காசு கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, இவர் சாமி வந்து இதெல்லாம் கிடையாது. நான் எல்லா சாமியும் பார்த்தாச்சு. சிறுதொண்டு நாடகம்லாம் ஆடி எல்லாத்துலேயும் பாஸ் ஆகி பயல் ஆகிவிட்டேன். நீ விட்டுட்ட காப்பா வந்துட்டு முடிச்சிட்டேன். நீ ராத்திரியோட முடிஞ்சிச்சு. ராத்திரி மூணு மணிக்கு எழுந்து இப்போ ஞாபகம் வந்துச்சு. அப்படியே குளிச்சின்னு அந்த எங்கள் போலூர் பக்கம் நான் வரத்து டூலூர்லேயே நேராக பொழுது அடிக்கும் போதெல்லாம் அங்கே வந்து சேர்ந்துட்டேன். இவங்க ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் இவரோடு பேசலான்னு ஆர்வம் தான். ஆனால் இவர் முகத்தை பார்த்தா போன தான் இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்ப்பேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க, சும்மா நம்ம இன்னும் பேசுகிறாரு மணி கணக்கில் இன்னும் பணம் வாங்குறான்னு நினைக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் என்கிட்ட வாங்கலை, தீட்சைக்கு மட்டும் வாங்கினாப்புல. அது நாலு பேருக்கு அடுத்தது. மற்றபடியா நூறுரூவா ஐம்பதோ பத்தோ இருபதோ எதுவுமே நான் பிரிப்பட்டது கல்புரம் கூட வாங்கிட்டு வரல. இப்போ கூட நான் பண்ணாத இல்லை, கணிக்கு போனாலும் பிரச்சனை தான். இதை சொன்னாங்களே நேரம் அவர் சொன்னது தான் உண்மை தான். சாமியார்னா எல்லாம் வேஷம் கிடையாது. நான் இருட்டு வரும்போது தான் உத்ராட்சத்தெல்லாம் கேட்டு மறிப்பா. இவர் குத்துக்கிற மாலை மட்டும் தான் போட்டுக்கிறேன். உத்ராட்சி மாலை போட்டுதான், உத்ராட்சம் கட்டியிருந்தேன், எல்லாமே கட்டியிருந்தேன். மொத்தம் அவத்து கிடச்சிட்டு எனக்கு சாமியே வேணாம், சங்கட்டம் வேணாம். இவர் குத்துக்கிற மாலை மட்டும்தான் வச்சுக்குவேன். ஏன்னா ஒரு எவனா சாகு பார்த்தா எடுத்து வச்சுட்டு கேட்டில் வச்சுடுவேன், வந்து போட்டுக்குவேன், அவ்வளோ தான். அப்படின்னா நீ எல்லாமே நினைக்கிறீங்க, நீ பணம் கொடுக்குறோம் கொடுக்கல போடுறாங்க போடலான்னுலாம் கிடையாது. நீ நிஜமாக பண்ணுறாரு உண்மையாகவே.
அருமை அருமை. தலைவரை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் முழுமையா.
இல்ல, உண்மையாதான்.
நிஜமா இல்ல, பல்லாயிரம் பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. என்னை சுத்தி, என்னை கெட்ட வராம நிறைய பேர் இருக்கிறாங்க.
எனக்கு வந்து ஒரு ஒரு துடிப்பு அதிகமாகி போச்சு.
உண்மைதான் அது.
நான் கிட்ட கிட்ட ஒரு வருஷம் முன்னால் தான் வந்தேன் இங்கே. இப்போ ரீசெண்டாக ஒரு நாலு மாதம் முன்னால் ஒரு வாட்டி வரப்போ எனக்கு உழுந்துட்டேன் வண்டியில். உழுந்துட்டு பின்னால் வந்து சாமிக்கு சொன்னேன், இந்த மாதிரி வர வழியில் வந்துட்டு சுவாமி என்ன பண்ணுறது. ஸோ அதை சொல்லிட்டு நான் என் மனசில் ஏதோ வேறு சொல்கிறதுக்கு வந்தேன், குழந்தை இல்லைன்ட்டு வந்தேன். சொல்லாந்து நான் மறைச்சி வச்சுட்டு போயிட்டேன். திரும்ப அடுத்த மாதம் வந்தேன். வந்து பின்னால் சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரி சாமி குழந்தை இந்த மாதிரி எங்கள் தம்பி குழந்தை இருந்துச்சு, எனக்கு பயம் நிற்குது, எங்கள் இதுக்கு ஆகலான்ட்டு. அப்புறமா இங்கே பூஜை பண்ணார். பூஜை பண்ணிட்டு பின்னால் எலுமிச்சை பழம் ஒன்று கொடுத்தாரு. கொடுத்த பின்னால் நெருப்பெட்டி எடுத்துன்னு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு பார்த்துட்டு போனேன். இந்த போகிறப்போ இந்த சாமியை கும்பிட்டு போனேன், சாமி குழந்தை பிறந்தா வர்றான்ட்டு. குழந்தை பிறந்து ரெண்டு மாதம் தான் ஆச்சு. இப்போ தான் இன்னும் நாளைக்கு நேற்று தான் ரெண்டு மாதம் ஆச்சு. இப்போது வர மூணாம் மாதத்தில் வரலான்னு தான் இருந்தேன். அது என்னமோ தெரியல, இன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் அவருக்கோசம் போகலாம் ஒரு வாட்டி பார்க்கலாம்னு சொன்னார். அதுக்கோசம் நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து போயிருந்தேன் அப்படின்னு என் வீட்டில் வாடகை வீட்டில் தான் நான் இருக்கிறது. இப்போ சொந்த வீடு கட்டுறதுக்காக காசு கொஞ்சம் வந்துச்சு, அது கடைக்கால் போட்டு வச்சுக்கிறேன். போட்டுக்கிட்டா கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே போயிருந்தேன் அப்படின்னு இங்கே நல்லா நடந்துக்குது.
நேற்று நான் சென்னையில் கிளம்புறதுக்கு முன்னாடி குருஜிக்கிட்ட நான் வந்து பேசினேன். சார் இந்த மாரி இன்றைக்கி நைட்டு அமாவாசை பூஜை இருக்குங்களா சார் அப்படின்ட்டு. ஆ இருக்குங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது நான் இப்போ அவங்கள்ட்ட கேட்ட கேள்வி, சார் எவ்வளோ சார் பணம் கட்டணும் அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் பணமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ஃப்ரீ தாங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாரி பணமெல்லாம் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான் வாங்க அப்படின்னு சொன்னது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்த மொதல் மாந்திரிக பயிற்சி நிலையம் இதுதான். மற்ற எல்லா இடத்துலையும் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க, முப்பத்தஞ்சாயிரம் கொடுங்க, நீங்கள் புக் பண்ணணும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க ஃப்ரீன்னு சொன்னது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தான். சொன்னோன்னே சார் நான் கிளம்பி வர்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து இறங்குற வரைக்கும் ஒரு அஞ்சாறு தடவை ஃபோன் பண்ணிட்டேன். அஞ்சாறு தடவையும் ரெஸ்பான்ஸ் பண்ணி பதில் சொன்ன ஒரு பயிற்சி நிலையம்னா இது இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. வேறு யாருமே நான் இங்கே வந்து இறங்குனப்ப தீர்த்தம் கொடுத்தாங்க, அந்த தீர்த்தம் வாங்கி குடித்தேன். அதுக்கப்புறம் வந்து திருநீர் கொடுத்து அகோரி மாரி எல்லாரையும் பூசி சொன்னாங்க, அதையும் பூசிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் ஏற்பட்டுச்சு.
குருஜி சொன்ன மாதிரி உண்மை சொன்னார். manthiram போடுறது, இந்த இது நல்லதை செய்கிறதெல்லாம் இந்த மாதிரி செய்தால் வீட்டுக்கு நன்மாகும், பிரிஞ்சு இருந்தால் கூடும். உண்மையை சொல்கிறேன், எந்த சாமியாருமே இந்த மாதிரி சொன்னது கிடையாது. குருஜி சொன்ன மாதிரி உண்மையை பேசுகிறாரு அவர். எல்லாம் நல்லது நடக்கும். குருஜி நல்லா இன்னும் மீண்டும் மீண்டும் வளர்ச்சி ஆவார். இன்னும் பத்து வருஷம் பொறுத்து அவர்கிட்ட நாம் நிற்க முடியாது. குருஜி நாடி வந்தால், அந்த அம்மாவை நாடி வந்தால் நம்மளுக்கு வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, நல்லா வளர்ச்சி ஆகுங்க.
நாங்கள் மலையேறி சித்தேரி மலைன்னு சொல்லிட்டு எங்களுது ஒரு ஆயிரம் வீடு இருக்குது மேலே. ரோடு வசதி எதுவும் இல்லை. மண் ரோடு தான் போட்டு நாங்கள் சொந்த காசு போட்டு க ஃபாரஸ்ட்டில் ரோடு விட மாட்டேன்ட்டாங்க. இந்த வருஷம் தான் எங்களுக்கு தீர்வு கிடச்சி யா- ஐயா குருஜிக்கிட்ட வந்ததுலேருந்து எங்களுக்கு தீர்வு கிடச்சி நல்லது வழி ரோடு வந்துருச்சு. இப்போ யாராவது ஒருத்தன் அந்த ஆயிரம் வீட்டில் நான் ஒருத்தன் மட்டும்தான் நான் இந்த இடத்த வந்து பார்த்தேன். அதே மாதிரி யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை கூப்பிட்டு கிளம்பிடுவேன். இதோட ஒரு இருபது பேர் கூப்பிட்டு வந்திருப்பேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் நான் எதுவும் கெடுத்து நினைக்க மாட்டேன்.
ஆக்சுவலாக நான் வந்து படித்தது வந்து டென்த்து தான் படித்தேன். நான் பெருசாக படிக்கல. ஆனால் பிஸ்னஸில் பெருசாக சாதிச்சேன். என்கிட்ட நான் நல்ல பிஸ்னஸ் பண்ணுறேன், நல்லா சம்பாதிச்சேன். ஆனால் இது எல்லாத்தையுமே விவசாயத்தில் எடுத்துன்னு போய் அழிச்சிட்டு வந்துட்டேன். அழிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோட சூசைட் பண்ணிக்கிற நிலைமைக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி நான் பெரிய நஷ்டத்தில் ஆகிட்டேன். தர்பூசணின்னு ஒரு விவசாயத்தை பண்ணேன், பெருசாக நஷ்டம். நான் இன்னொருலாம் சம்பாதிச்ச பணத்தை மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகிட்டேன். லாஸ் ஆனதுக்கு பிறகு என்னடா பண்ணுறது, நமக்கு சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது. ஆனால் பட் ஊர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஊராட்சி மன்ற தலைவராக இருக்க, நீ நல்லா சம்பாதிப்பேன். நான் ஊராட்சி மன்றத்துலேருந்து ஒத்த ரூபாய் நல்லா சம்பாதிச்சதே கிடையாது. நான் உழைச்ச பணத்தை வந்து மக்களுக்கு நிறைய சேவை பண்ணிட்டேன். என் ஊரில் வந்து இன்ன வரலும் திட்டம்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அடிப்படையாக எங்களோட எங்கள் எங்கள் நான் கடுகுபடு கிராமத்தை சார்ந்து பக்கத்து ஊரில் அந்த ஒரு ரேஷன் கடை கூட வா மாற்றுறதுக்கு இந்த ஐம்பது ஆண்டு காலம் மாற்றாமல் இருந்தாங்க. இதெல்லாம் நிறைய சாதனை பண்ணி நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கேன். பட் இருந்தாலும் பிஸ்னஸ் ரீதியாக நான் ரொம்ப லாஸ். ஆக்சுவலாக நான் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுவேன். பட் ரியல் எஸ்டேட்ல வரலும் ஒரு ரூபா வாங்கி என் பாக்கெட்டில் வச்சதே கிடையாது. என்னமோ தெரியல, சாமி கொடுத்தாரு சின்னதாக, அது அதையும் காட்டிடுறேன். இதா பாருங்க, இதான் இதை ஒரு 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 அஞ்சு டைம் வச்சுட்டு போயிருப்பேன் பிஸ்னஸுக்கு. ஒரு எண்பத்தஞ்சாயிரம் பணம் சம்பாதிச்சிட்டேன், சிம்பிளாக சம்பாதிச்சேன். அதனால் வந்து சாமி எதிர்பார்க்கறது பணம், உங்ககிட்ட பணத்தை வாங்கி அவர் சாமி சம்பாதிக்கணுன்ற மோட்டிவ்ல இல்லை, மக்களுக்கு சேவை மட்டுமே செய்யணுன்ற ஒரு கொள்கையோட சாமி செய்கிறாரு. அதை அவர் மனநிறைவாக செய்கிறாரு. அதை நம்ம மன நிறைவாக ஏற்றுக்கணும். எல்லாரும் வந்து சாமியோட அருள், அதாவது அம்மனோட அருளும் சாமியோட அருளும் பெற்று நல்லா வாழணும்னு சொல்லிட்டு என்னோட ஆசை.
யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம். என்னை வந்து ஒரு சேட்டு ஒருத்தர் பண்டு போட்டு ஏமாற்றிட்டார். ஒரு ஏழு லட்ச ரூபா அதில் போய் மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை, என்னால் தலை தூக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை. வேறு என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கின்னு எங்கேயாவது போகணும், இல்லை ஊரை விட்டாவது போயிடணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தம்பி சொன்னாப்புல, நாங்கள் வந்து இது மூணாவது அமாவாசை தான். மொத மொத நாங்கள் வர சொல்ல, அமாவாசைக்கு நாலு நாளைக்கு முன்ன வர சொல்ல இந்த இடம் வந்து ஒரு கொட்டாவாக இருந்தது. அப்போ தான் நாங்கள் மொத மொத வந்தோங்க. வந்து பார்த்துட்டு என்னப்பா இது காடு மாரி இருக்குதே, இதுமாரி இருக்கேன்னு சொல்லிட்டு போனோம். அந்த அஞ்சு ஏழாவது நாள் வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த இடம் மண்டபமாக இருக்குது. அடுத்த அமாவாசைக்கு நான் வரலை, தம்பியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து போனாங்க. இப்போ இந்த மூணாவது அமாவாசைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அவர் தம்பி சொன்ன மாதிரி கஷ்டம் ஆயிரத்தெட்டு இருந்தாலும் நம்ம எங்கேயாவது போகணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கின்னு வர பார்த்து இங்கே வந்தால் மனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது மனசுக்கு. ஏன்னா எந்த ஒரு மாந்திரீகமோ எந்த ஒரு மந்திரவாதியுமே வந்து இங்கே நடக்கிறத வெளிப்படையாக சொல்கிறது கிடையாது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த சொன்னால் ஒரு வெ வேறு சொல்கிறாரு, அந்த வேரை சொன்னால் கூட இன்றைக்கி பத்தாயிரம் ஐயாயிரம் இல்லாமல் அந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க.
அதே மாதிரி ஒரு seivinai செய்யணும், ஒரு seivinai எடுக்கணுன்னாலும் இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் தான். எதுக்கு எடுத்தாலும் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் இல்லாமல் ஒரு வேலை செய்ய முடியாது. ஒரு நல்லது நடக்கிற இதுவில் ஒரு கெடுதல் பண்ணுற அளவுக்குலாம் ஆளுங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்க சொல்ல இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல், ஒரு ரூபா வருமானம் இல்லாமல் ஒரு நல்லது நாலு பேருக்கு எடுத்து சொல்லி இன்றைக்கி ஒரு பயிற்சி மையமாக நடத்தி ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு நல்லது செய்கிறாருனாக்கா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
கோயில் நீ எந்த மாரி கோயில் போனால் கூட உடனே உங்கள் பிரச்சனைலாம் தீரவே தீராது. போனதுக்கு ஏதோ ஒரு சின்ன எஃபெக்ட் இருக்கும். உடனே இவரை பார்த்து நடக்கிற எந்த பிரச்சனை தீர்ற மாதிரி எங்கேயும் நடக்காதுமா. எல்லாம் அனுபவிச்சு நான் சொல்கிறேன். எந்த பெரிய கோயில் போனால் கூட அங்கே நடக்கவே நடக்காது உங்கள் காரியம். ஏன்னா உங்களுடைய பாவம் தடுக்கும். உங்களுடைய உங்களுக்கு செய்துக்கிற எந்த கெட்டதுங்க சொல்கிறாங்க இல்லையா, பில்லி சூனியம், அது தடுக்கும். இவர்கிட்ட நீங்கள் முகத்தை பார்த்துட்டாலே பாருங்க, யாருமே இவரை கெட்டவனு எந்த இதுலையுமே சொல்லியிருக்க முடியாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா இவர் எல்லாம் உண்மையாக சொல்கிறவர் நல்லது தான் செய்கிறாரு. அப்படி இவரை பார்த்துட்டீங்கனாலே அடிமைன்றாங்களா, அந்த மாதிரி இங்கே அடிமையே தான் நம்ம இருக்கணும். எப்போ வந்தாலும் இங்கே குறைய தீர்த்துன்னு போகலாம்.
ஆளுங்க வந்தாவே போதும், நான் எப்படினாலும் இதை வளர்த்துருவேன். எனக்கு உண்டை போடணும், பணம் கொடுக்கணும், டொனேஷன் வாங்கணும், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஏழைங்கிட்ட வாங்கணும்லாம் எனக்கு எனக்கு தேவை என்ன தெரியுமா? எல்லாரும் வரணும், எல்லாரும் இந்த இடத்துல இன்புற்று வாழணும், மகிழ்ச்சி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். இங்கிருந்து தான் கொண்டு போகணும், அங்கிருந்து கொண்டு வரக்கூடாது. நான் வரும்போது சொல்லுவேன், கையை வீசின்னு கூட வாங்க, இங்கிருந்து எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா கூட சொல்லுங்க, பஸ் பேர் கொடுத்து அனுப்பணும்.
ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரிக்கு வந்து ரொம்ப வயிறு வலி. எங்கே போனாலும் தீரவே இல்லை. கையில் குழந்த வேறு, நாலு மாதம் குழந்த. குழந்த ஒரு பக்கம் அழும், வீட்டுக்காரி வயிற்றுல வயி வயிறு வலி துடிக்குவா. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. ஆனால் கோயிலுக்கு போனால் நல்லா இருப்பாங்க. எங்கெங்கேயோ அலைஞ்சி ஒரு லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி எங்கேயோ போனால் அவங்க சேவல் வாங்கிட்டா, பூசணிக்காய் வாங்கிட்டா, பழம் தேங்காய் அது இது எது வாங்கிட்டு வந்தாலும் எதுவுமே பரிகாரமே இல்லை. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, எங்கே போனாலும் தீர்வே இல்லையே அப்படின்ற கட்ட காலத்தில் கடைசியாக சாமி மூலிமா இந்த இடத்துக்கு வந்து இப்போ வந்து நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு சாமி தான் காரணம். போன அமாவாசையிலேருந்து இந்த அமாவாசை வரைக்கும் அப்போ தான் எனக்கு ஒரு மாற்றமே, இப்போ தான் எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கும் சாமி. நீங்கள் தான் துணை இருந்து எல்லாரையும் காப்பாற்றணும்.
எல்லா அப்பாவும் எல்லா அம்மாவும் மன்னிக்கணும், நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக இருக்கணும். அம்மா பத்து மாதம் மொத்தம் சுமத்து இந்த உலகத்துக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்பா நம்மளை தூக்கி தூக்கி வளர்த்தி இந்த உலகத்தை காமிக்கிறார்.
நம்மளுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இவனுக்கு இதுதான் வாங்கி கொடுக்கணும், இந்த பலூன் தான் வாங்கி கொடுக்கணும், இந்த சைக்கிள் வாங்கி கொடுக்கணும், இந்த வண்டி வாங்கி கொடுக்கணுன்ட்டு அதை அவர் சர்ச்சை பண்ணி எது எது நல்லதுன்ட்டு வாங்கி கொடுக்குறாரு. அதே போல் நம்ம உலகத்தில் நம்மளுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறது இவ்வளோனாக்கா நம்ம தோள் மேலே தூக்கி வச்சுக்கின்னு இன்னும் கொஞ்சம் முன்ன பாடுற, இன்னும் எவ்வளோ இருக்கு பாடுற அப்படின்ட்டு காமிச்சு கொடுக்குறது இந்த அப்பாவோட வேலை. எனக்கு ரொம்ப பேச வரல, இது வந்து ஒரு விஷயத்த எனக்கு பேசணும்னு தோணுச்சு.
கண்டிப்பாக அப்பாவாகவும் இருப்பேன், உங்களுக்கு பிள்ளையாகவும் இருப்பேன், தாத்தாவும் இருப்பேன், கணபதியாகவும் இருப்பேன், காளியாகவும் இருப்பேன். எல்லாருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாறுவேன். அதுதான் அவதாரம்னு. தாயை நினைச்சா தாயை, புள்ளைய நினைச்சா புள்ளை, குருவை நினைச்சா குரு, வாத்தியார் நினைச்சா வாத்தியார்.
மகளுக்கு உடம்பு முடியல. வீடு ரெண்டு மாசமாக தேடின்னு இருக்கேன். சரி இவர் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அன்றைக்கி வந்து ஒரு அன்றைக்கி நைட்டே ஒரு தம்பிக்கு அது அவனை பார்த்துனே இருப்பேன் டெய்லியும் தான். ஆனால் அவனை வீடு பார்க்கணுன்னு கேட்கவே இல்லை. இவராண்ட வந்து அன்றைக்கி நைட்டு எங்கள் பொண்ணுக்கு இது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. சரி வீடுக்கெல்லாம் எதுவுமே கேட்கல இவர்கிட்டயும். ஆனால் இந்த இடத்துல வந்து உக்காந்து நான் ஃபோன் பண்ண உடனே எனக்கு வீடு கிடச்சிது. அக்கா நீ வாக்கா வீடு இருக்குது அப்படின்ட்டாரு. சரிம்மா நீ ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போம்மான்னாரு. சரி நானும் இருந்துட்டு வீடு போய் பார்த்தேன். இப்போ வீடும் கிடச்சிருச்சு எனக்கு. எங்கள் பொண்ணுக்கும் உடம்பும் நல்லா இருக்குது. இப்போது இன்னும் சரியாயிடும். நான் ரெண்டு டைம் தான் வந்திருக்கேன். எனக்கு குடும்பமும் நல்லா தான் இருக்குது. எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபு தான். நாங்கள் இங்கே வரும்போது தம்பி சொன்னார் யூடியூப்பு பார்த்துட்டு, அம்மா இந்த மாதிரி அக்கா இங்கே திருப்பத்தூர் பக்கம்தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார், போயிட்டு வரலான்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு எனக்கு யார் என்ன செஞ்சாலையும் அது எனக்கு ஆவாத மாதிரி செய்கிற மந்திரவாதின்னு தான் சொல்லு, இல்லைன்னா எனக்கு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வரும்போது கூட சரி எல்லா இடத்துலையும் போய் பார்த்தோம், இதுவும் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இந்த செய்வேனால வந்து நான் சாமினாக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கும்பிடுவேன். எப்போ இந்த செய்வேனாச்சு அப்போ சாமின்றதை வெறுத்துட்டேன் நான். சாமியே இல்லை பூமி மேலே, என் தலைவிதி இவ்வளோதான், நான் கடவுள் எவ்வளோ எழுதியிருக்கிறாரோ அத்தனை நாள் நான் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் சாமி கும்பிட்றதுல கூட நான் விட்டுட்டேன். நான் என்னைக்கு இங்கே வந்தேனோ, நான் வரும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு பேய் பிடிச்சிருந்திருந்து. அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, சிகரெட்டு பீடிஸ் ஆஞ்சு பான் பராக்கு எதுவுமே போட மாட்டார். அகோரி கிட்ட கூட்டி அவங்க இந்த மாதிரி யாரோ எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் சொன்னாங்க. அகோரின்ட்டு ஒரு ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் போயிட்டு நாங்கள் பரிகார பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவ பண்ணும்போது இந்த ஆத்மா வந்துச்சாங்க. வந்துட்டு அந்த ஆத்மா அவரே கேட்கும், டேய், அவர் பேர் சங்கர், அந்த அகோரி, டேய் சங்கர் நீ மட்டும் குடிக்கவே எல்லாம் செய்வே, எனக்கும் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தட்டி பேசும் அந்த பேய் அந்த ஆள். அப்படி அந்த மாதிரி இருந்தது. எனக்கு என் வாழ்க்கையில என்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே சின்ன வயசுலேருந்து எனக்கு குடினா பிடிக்காது. ஒரு அந்த பேய் வந்தபோது அந்த அகோரி கிட்ட கேட்டு மூணு பாட்டில் ஒரே டைம் குடிச்சிருந்து எனக்கு அவரை நான் எப்போ பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு அந்த அளவு பார்த்துருந்தா ரொம்ப பேஜாராகி தான் இங்கே வந்தேன். இங்கே வந்தபோது அந்த பேய் எப்படி ஓடிச்சுனே தெரில. சரி, அதே போல் ஒரு கோயிலில் போயிட்டு manthiram போடுற போது அவங்க சொன்னாங்க, இவருக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ ரொம்ப நம்பிக்கை வந்திருந்து. அதே போல் எனக்கு எப்போ பாரு செய்வேன் கரெக்டாக. இங்கே வந்து இங்கே வந்தபோது கூட ரெண்டு டைமு மூணாவது நாளே செய்வாங்க எனக்கு. அதே போல் சாமி கிட்ட இங்கே வரும்போது நான் ஃபஸ்ட்டு பயிற்சி எடுக்கிறதுக்கு வந்தேன் கிளாஸுக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமு நான் மருந்து வாங்கி சாப்பிட்டேன் சாமி கிட்ட. நான் ரெண்டாவது வரும்போது சரி இன்னும் மூணு நாள் இருக்குது பௌர்ணமி, இப்போ போகிறதுக்கு காசு செலவாகும், அப்பயும் செலவாகுது எனக்கு பஸ் பேர், நான் ஒரே டைம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர கிடையாது. அன்னைக்கு நைட்டு சாமி கனவுல வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறாரு, நீ ரன் ஃபஸ்ட்டு டைம் வாங்கியிருக்கிற, ரெண்டாவது டைம் வாங்கிட்டு மூணாவது டைம் நீ வாங்கு, உனக்கு அந்த மருந்து என்ன கொடுக்குறது நான் சொல்லித்தரேன், நீ விட்டு ஆட்டு அப்படின்னாரு. அப்போ எனக்கு கனவா இல்லை நான் எனக்கு நினைவான்றதே தெரில. ஒரு நாள் ஃபுல்லாக குழப்பிட்டு, ஓ சாமி கனவுல வந்து சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே நான் தீட்சை பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு பன்னெண்டு நாள் ஆச்சு நான் எடுத்து. நேற்று இங்கே வர்றதுக்கு கூட நான் எனக்கு காய்ச்சி கொடுத்தாதான் நான் வருவேன், இல்லைன்னா வரல அப்படின்னு சொன்னேன். அப்போ நேற்று மதியம் சாமி சொல்லுவார், பொண்ணு ரூபத்துல என்ன வரும், இல்லை வயசானவங்க வருவாங்க. ரெண்டு பொண்ணு அழங்க அழகா இவ்வளோ லைஸ் இவ்வளோ லைட்டில் நேற்று வந்த பின்னாடி தான் நான் புறப்பட்டு இங்கே கோயிலுக்கு வந்தேனே இந்த இடத்துக்கு.